அறுபடைக்கும் நம்ம போயிருப்போம், அது அப்பப்போக்கே போயிருப்போம். ஆனால் அட் அ டைமில் அறுபடைக்கும் போகிறதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அதையும் ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு போகிறதுன்றது சாத்தியமே இல்லாத ஒன்று. ஏன்னா தனியாக போகிறதே எவ்வளோ கஷ்டன்றது தெரியும். ஏன்டா அறுபடைன்னு சொல்லிட்டு வேறு எதையோ காமிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. அவரையும் எங்களை அறுபடைக்கு மட்டும் கூட்டிகிட்டு போகலை. ஒரு பெரிய மனுஷன் ஃபுட்டு, ட்ராவலு, தங்குற இடம், இது எல்லாத்தையும் சேர்த்தே வந்து ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேரை சேர்த்தாப்புல கூட்டி போனாப்புல. போகிற வழியில் அறுபடை மட்டும் இல்லை, நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோவையும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சிதம்பரத்துலேருந்து ஆரம்பித்து நம்மளை கூட்டிகிட்டு போனாப்புல. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாண்டிச்சேரி வழியாக பாண்டிச்சேரி வழியாக அப்படியே போகிறப்ப அங்கே சிதம்பரம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே நடராஜரை தரிசிச்சுட்டு அப்படியே கிளம்பணும். பொதுவாக அறுபடை அப்படின்னா ஆரம்பிக்கிற இடம் திருப்பரங்குன்றமாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே ட்ராவல் பண்ணி திருச்செந்தூர் போகணும். திருச்செந்தூர்லேருந்து ட்ராவல் பண்ணி அநேகமாக பழனி வரணும். பழனிக்கு அப்புறம் சுவாமிமலை, சுவாமிமலைக்கு அப்புறம் திருத்தணி, திருத்தணிக்கு அப்புறம் பழமுதிர்ச்சோலை. அதை பழமுதிர்ச்சோலையில் தான் வந்து அதை முடிக்கிற மாதிரி இருக்குது. அதுதான் அறுபடையோட ரூல்ஸு. ஆனால் இப்போ அதையெல்லாம் பார்த்தோம்னா முடியுமா? பட்ஜெட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதனால் ஆறு படையும் பார்த்துக்கணும் அப்படின்றதுனால கிளம்பி போனோம். போகிற வழியில் வந்து ரெண்டு இடம் முக்கியமாக இது இல்லாமல் வந்து பார்த்தோம். ஆக்சுவலி மூணு இடம் முக்கியமாக பார்த்தோம். ஒன்று சிதம்பரம், இன்னொன்று தஞ்சாவூர் பெரிய கோயில், மூணாவது ரங்கநாதர். இது இல்லாமல் இன்னொரு ஒரு தனித்துவமான ஒரு இடம் ஒன்று உண்டு. அது என்னன்றதை இன்னொன்று தனியாக சொல்கிறேன், ஒரு ஹிண்ட்டு வேணால் தரேன். அதுதான் பிரம்மாவுக்கான ஸ்பெஷல் கோயில் ஒரு இடம் இருக்குது. பூலோகத்தில் பிரம்மாவுக்கான கோயிலே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் அந்த கோயில் உண்டு. இப்போ நம்ம வருவோமா? இன்னமும் நம்ம சிதம்பரத்தில் தான் இருக்கோம். ஆனால் இந்த தடவை சிதம்பரத்தில் போனப்போ உண்மையிலே நல்ல தரிசனம், வேறு லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு வைங்களேன் சிதம்பரத்தில் நடந்தது. ஆனால் இந்த அறுபடையிலையுமே இல்லாத ஒரு ஆட்சி, அதாவது இந்த அறுபடையில் அஞ்சு படையில் எனக்கு இல்லாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸு ஒரு படையில் இருந்தது. வெறித்தனமாக இருந்ததுன்னு வைங்கள, முருகன் எப்படித்தான் அங்கே உட்கார்ந்துருக்கான்றதே தெரியலன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த படை வேறு எதுவும் இல்லை, கடல் படை, நெய்தல் படைன்னு கூட சொல்லலாம். திருச்செந்தூர். திருச்செந்தூரில் முருகன் எப்படி இவங்களெல்லாம் ஜமாளிச்சுட்டு உட்காந்துருக்கான்னு கொஞ்சம் கூட தெரியல. நேராக இங்கே இப்போ சிதம்பரத்தில் முடிச்சு சாமிமலை போனோமா, அங்கே கும்பகோணம் ட்ராவல் பண்ணி சாமிமலையை முதல்ல பார்த்துட்டு, இங்கே சுவாமிமலை பார்த்ததெல்லாம் திவ்ய தரிசனம்னு இது வரைக்கும் கேள்வி தான் பட்டிருக்கேன். ஆனால் மொத முறையாக அந்த திவ்ய தரிசனத்தை கண்ணால் பார்த்தது. அவர் சுவாமிநாதர் இருக்கார்ல, அவருக்கு அபிஷேக ஆராதனை நல்லா. மற்ற இடங்கள்லாம் குட்டியாக இருப்பாங்க, எப்பயுமே பாலமுருகன் மாதிரியே காட்சி அளிப்பாங்கன்னு வைங்களேன் இதில் பழமுதிர்ச்சோலையை தவிர. ஆனால் இதில் ஒரு யங் பாயாக, ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி இருந்தாப்புல. இதை நீங்கள் பார்க்குறது எந்த படையும் இல்லை, இது சோழர் காலத்து படையில் கட்டினது தஞ்சாவூர் கோயில். சும்மா ஒரு அட்மாஸ்பியருக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அங்கே சுவாமி மலையை முடிச்சுட்டு நேராக தஞ்சாவூர் வந்துட்டு, தஞ்சாவூர்லேருந்து நேராக ட்ராவல் பண்ணி திருச்செந்தூர் போனோம்.
திருச்செந்தூர் போனதில் கா அதாவது நைட்டு போனோம். நைட்டு போனப்போ சாமியை பார்த்துட்டு உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. சான்ஸே இல்லைன்னு வைங்களேன். போயிட்டு நல்லா அரோகரால அமோகமாக போட்டு சாமியை பார்த்துட்டு நைட்டு வந்து படுத்தாச்சு. ஆனால் விடிய காலைல எழுந்திரிச்சோன்னே திருச்செந்தூரில் ஒரு தரிசனம் உண்டு. அதுக்கு பேர் விஸ்வரூப தரிசனம் அப்படிம்பாங்க. அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கறதுக்காக காலங்காத்தால ஒரு அஞ்சு மணிக்கு போய் க்யூவில் நிற்கணும். அஞ்சு மணிக்கு க்யூவில் நிற்கணும் அப்படின்னா நாலு மணிக்கே போகணும். நாலு மணிக்கு போகணுன்னா ஒரு மூணு மணிக்கே எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டு க்யூவில் நின்றணும். இதுதான் அந்த விஸ்வரூப தரிசனத்துக்கான ப்ராசஸ். நாங்களும் நிற்கிறோம் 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 நிற்கிறோம். மொதல் நாள் போகிறப்பையும் அதே மாதிரியான சம்பவம். ரெண்டாவது நாள் அதை விட மோசமான சம்பவம். என்ன முதல் நாள் சம்பவம் அப்படின்னா, இந்த ராமேஸ்வரத்துக்கு போனோம்னா வெளியில் ஆட்கள் நிற்பாங்க, ஏஜென்ட்டுகளாக இருப்பாங்க. அதை வாங்க நேராக கூட்டிகிட்டு போகிறேன், பக்கத்தில் உட்கார வைக்கிறேன், அவரை மடியில் போட்டு உங்களை தாளாட்டுறேன் அப்படின்னு ஆளை கூட்டி போவாங்க. அதே மாதிரியே இங்கே திருச்செந்தூரில் உள்ள அந்த ஐயருங்க நிற்கிறாங்க, இது வாங்கிக்கிறியா அது வாங்கிக்கிறியா. உள்ள இந்த நம்ம இந்த சிக்னலில் நிற்கிறப்போ வந்து இதை வாங்கிக்கங்கண்ணா இதை வாங்கிக்கங்கண்ணா இந்த ஷார்ப்னர் வாங்கிக்கங்க இப்படிலாம் கேட்பாங்க இல்லைங்களா. கிட்டத்தட்ட அதே மாதிரியே இருந்ததுன்னு வைங்கள, கொஞ்சம் கூட மாறல. அது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக போச்சு. அது ஏன் அப்படி பண்ணுறாங்க உண்மையிலே? இதெல்லாம் பார்க்குறப்ப முருகனை ஏதோ ஒரு ப்ராடக்ட் மாதிரி தான் வச்சு சேல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல். சரி, இது திருச்செந்தூரில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது. அதை இவங்க திருத்திக்கு வாங்கலான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம்தான். திருச்செந்தூர்லேயும் ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் அங்கேயும் திருப்பரங்குன்றம் போனோம். திருப்பரங்குன்றத்தில் சரியான தரிசனம். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஃபஸ்ட் டைம் நான் திருப்பரங்குன்றம் போகிறேன். திருப்பரங்குன்றத்தில் அப்படி ஒரு விஷயம், அது குடைவரை கோயில்ன்றாங்க. எக்ஸ்பெக்டே பண்ணல, கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. அந்த மலையை வெளியிலேருந்து பார்த்தா மலை, உள்ளேருந்து பார்த்தா கோயில். எப்படி தான் குறைஞ்சாங்கன்னு தெரியவே இல்லை, இன்னைய வரைக்கும் அது தெரியலை. திருப்பரங்குன்றத்தில் ட்ராவல் பண்ணி பழமுதிர்ச்சோலை, பழமுதிர்ச்சோலையிலையும் நல்ல தரிசனம். அந்த முருகனையும் அந்த வேலையும் பிள்ளையாரையும் ஒரு சேர அப்படி வரிசையில் பார்க்குறப்ப வேறு லெவலான ஒரு ஃபீல். அங்கேருந்து கிளம்பி பழனிக்கு போனால் பழனியில் அந்த உச்சிகால பூஜை வாங்கல பன்னெண்டு மணிக்கு அதை பார்த்தோம். துண்ணூரை மட்டும் மேலே பூசிட்டாங்க. அதில் என்ன மந்திரம் இருக்குன்னு தெரியல, உடம்புல எல்லாம் கொட்டலை. வேறு எங்கேயுமே அபிஷேகத்தை மற்ற முருகன் கோயிலை பண்ணுற மாதிரி ஒரு அபிஷேகத்தை அங்கே பார்க்கவே முடியாது. முருகன் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கானோ உள்ள, அதுவும் தெரியலை. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நேராக திருத்தணி, இடையில ஸ்ரீரங்கம், அதுக்கப்புறம் திருத்தணி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருத்தணி கோயில். திருத்தணி கோயிலில் ஒரு வித்தியாசமான அனுபவம் ஒன்று வந்துச்சு. அரோகரா போட ஆரம்பிக்கும் போதே ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்படி போடாத, அது என்னன்றது விவரமாக இன்னொன்றில் சொல்கிறேன். அதுக்கும் நல்ல ஒரு விவரமாக சொல்ல வேண்டியது இருக்குல்ல. திருத்தணி கோயிலை பார்த்துட்டு அறுபடையும் எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டிட்டு வந்தது. ஏதோ போகணும் நாங்கள் மட்டும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இல்லை, எல்லாருக்கும் எல்லா விதமான நல்லதும் நடக்கணும் வேண்டும்.